இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நல்லது செய்பவர்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. நல்லதை செய்கின்ற போதும் கூட நமது வாழ்வில் யாரேனும் ஒருவர் தீமையான காரியங்களை நம் வாழ்வில் செய்தால் அதை கண்டு மனம் தளர்ந்து விடாமல் நல்லதை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற மனநிலையோடு நாளும் நமது வாழ்வை நகர்த்திச் செல்ல நாம் அழைக்கப்படுகின்றோம். நல்லதை நோக்கி நகருகின்ற போது கடவுள் நம்மை வழி நடத்துபவராக இருப்பார். நம் வாழ்வில் வருகின்ற தீமைகளை களைந்தெறிவதற்கான ஆற்றலை கடவுளிடத்தில் நாடுவோம். நல்லதை மட்டும் முன்னெடுப்போம். நாம் நல்லது செய்த போதும் கூட நமக்கு யாரேனும் ஒருவர் தீங்கு இழைத்தால் அதனை கடவுளிடத்தில் அர்ப்பணித்துவிட்டு கடவுளுக்குரியவர்களாக, தீமை செய்பவர்களுக்கும் நன்மை செய்பவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக்கொண்டு பயணிக்க இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.